அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே எண்ணி மூன்றே நாளில் இதை செய்யுங்கள், நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் செல்வ வளம் பெருகும் என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அது மட்டுமல்லாது மனக்குறை, கஷ்டம், சிரமம் போன்றவை விலகக்கூடிய வகையில் எந்தெந்த வாய்ப்புகள் கிடைக்கின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது, பொதுவாகவே ராசியின் அதிபதியான சூரியனும் சந்திரனும் இணையும் தருணம் என்பது அமாவாசை தினமாக பார்க்கப்படுகிறது. வருடத்தில் எத்தனையோ அமாவாசைகள் வந்தாலும் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த அமாவாசை என்பது கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது சிம்ம ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் குரு வலம் வரும்போது அவருடன் இணைந்து லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை வலுப்படுத்துவது அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் மூன்று கிரகநிலைகள் சூரியன், சந்திரன் மற்றும் குரு ஆகிய மூன்று கிரகநிலைகள் லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் தங்களுடைய வாழ்வில் நிறைந்த ஆசீர்வாதம், முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைப்பதால் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கும். எனவே மிகப்பெரிய அளவிலான தடை, சிரமம், சிக்கல் விலகும். இந்த தருணத்தில் மனக்குறை நீங்கி மிக சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது சனி பகவான் சப்தமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறார். ராகு சனி இணைந்து எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் 7ஆம் இடத்தில் வலம் வருவது பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்தெறியக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக ஜென்ம ராசியில் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயும் மோட்சக்காரகன் என்று அழைக்கக்கூடிய கேதுவும் இணைந்து வலம் வருவதால் மங்களக்காரகன் மற்றும் மோட்சக்காரகனின் அமைப்பால் அதிரடியான மாற்றம் உறுதியாகவே இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான நல்ல சூழல் நிச்சயமாக உண்டு. பொதுவாக மங்களக்காரகனுடன் மோட்சக்காரகன் இணைந்திருக்கும் தருணம் என்பது எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் கைகூடுவதோடு ஆன்மீகம் சார்ந்த பணிகளையும் மிக சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் வலம் வருகிறார். இந்த நேரத்தில் தொட்டகாரியம் அனைத்திலும் பல வகையில நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை சுக்கிரன் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறார் சிம்மராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் வலம் வருகிறார். விரயத்தில் வலம் வந்தாலும் ஜென்ம ராசியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் எதிர்பார்த்தபடியே கல்வி ரீதியான பணிகள் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்படி நவகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 9 கிரகநிலைகளின் அமைப்பும் இந்த அமாவாசை தினத்தன்று இருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே செல்வ வளம் பெருகும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் மனக்குறை கஷ்டம் நீங்கும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் உறுதியாகவே அமாவாசை முன்னோர் வழிபாடு மிக சிறப்பான மாற்றத்தை தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் அமாவாசை விரத வழிபாட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றால், அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். முன்னோர் வழிபாட்டை மேற்கொண்டதற்கு பிறகுதான் இறை வழிபாடு என்று சொல்லப்பட்டதிலிருந்து முன்னோர் வழிபாட்டிற்கான முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணத்தில் உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் முன்னோரின் ஆசீர்வாதமும் அருளும் நிறைவாக கிடைப்பதோடு தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகளை விலக்கி முன்னேற்றம் நிறைவாக அமைவதோடு மனக்குறை கஷ்டம் போன்றவை விலகுவதற்கான சந்தர்ப்பமும் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த அமாவாசை விரத வழிபாட்டால் நிச்சயமாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்ள வேண்டும் என்றால் தாய் தந்தை இல்லாத நபர்கள் மேற்கொள்ளலாம். யார் மேற்கொள்ளக்கூடாது என்றால் தாய் தந்தை இல்லாத பெண்கள், சகோதரரோ அல்லது கணவரோ இருக்கும் பட்சத்தில் இந்த வழிபாட்டத்தை மேற்கொள்ளக்கூடாது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் இந்த அமாவாசை தினத்தன்று விரதத்தை மேற்கொள்ளலாம், இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். தங்களால் இயன்றவரை தான தர்மங்களையும் புண்ணிய காரியங்களையும் அன்றைய தினத்தில் மேற்கொள்வது இரட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுப்பதோடு செல்வ வளம் உயர்வதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைவான முன்னேற்றம் வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது சிம்மராசிக்காரர்கள் அன்றைய தினத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளும் போது சரியான முறையில் மேற்கொள்வதால் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே மகத்தான புண்ணியங்களும் பலன்களும் நிறைவாக வந்து சேரும். இந்த வழிபாட்டை நீர்நிலைகளுக்கு சென்று மேற்கொள்ள முடியாதவர்கள் வீட்டிலேயே இந்த அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்வதாலும் அதற்கான பலன்கள் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அன்றைய தினத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு இரட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். அதற்கு பிறகு ஆன்மீக இறை வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். இப்படி முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு மற்றும் தெய்வ வழிபாடு என மூன்றையும் மேற்கொள்ளக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான மாற்றம் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே செல்வ வளம் உயரக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் விரைவாகவே உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அன்றைய தினத்தில் முழுமையாக விரதமிருந்து படையலிட்டு உணவு உண்பதற்கு முன் நிச்சயமாக காகத்திற்கு உணவளிக்க வேண்டும். காகைக்கு உணவளிப்பதால் முன்னோர்களின் ஆசீர்வாதம் நிறைவாக கிடைக்கும். எனவே மிக பெரிய அளவிலான கஷ்டம், சிரமம், வெளியில் சொல்ல முடியாத அவமானம், சிக்கல் போன்ற அனைத்துமே உறுதியாக விலகுங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான மாற்றத்தை தங்களுடைய வாழ்வில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. தங்களால் இயன்றவரை தான தர்மங்களை அன்றைய தினத்தில் மேற்கொள்வது கூடுதல் சிறப்பானத வளர்ச்சியை மேற்கொடுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது அன்னதானம் அன்றைய தினத்தில் வழங்குவதன் மூலம் அபரிவிதமான வளர்ச்சி தங்களுடைய வாழ்வில் நிறைவாகவே கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உருவாகுவதோடு மகத்தான புண்ணியம் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வந்து சேரும். இது மட்டுமல்லாது அமாவாசை தினத்தன்று குளிகை நேரத்தில் தங்கம் வாங்குதல் போன்றவற்றை மேற்கொள்ளலாங்க. வளர்ச்சி அடைய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய விஷயங்களை மேற்கொள்ளும் போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். ஆனால் அதே சமயம் கடன் வாங்குதல் மற்றும் சுப நிகழ்வுகள் போன்றவற்றை மேற்கொள்ளாமல் தவிர்ப்பதன் மூலம் அதில் ஏற்படக்கூடிய சிரமங்களும் அமாவாசை தினத்தில் நிச்சயமாக தங்களுக்கு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கும். செய்யக்கூடாதவையாக பார்க்கப்படுவது முன்னோர் வருகைக்கு தடையாக இருக்கக்கூடிய வீட்டின் முன் கோலம் போடுவதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். இறைச்சி உண்பதை தவிர்ப்பது நல்லது. கோபமாக பேசுதல் மற்றும் தேவையற்ற வாக்குவாதங்களை மேற்கொள்ளுதல் போன்றவற்றை மேற்கொள்ளாமல் இருப்பது உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கும். புதிய காரியங்களை மேற்கொள்ளுதல், புதிய முயற்சி, சுப காரியங்களை மேற்கொள்ளுதல் போன்றவற்றை நிச்சயமாக தவிர்ப்பது நல்லதாக அமையும். புதிய வீடு கட்டுதல், கிரகப்பிரவேசம் செய்தல் போன்றவற்றையும் தவிர்ப்பது நல்லது. ஆனால் அதே சமயம் தங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில், தசாபுத்திகளின் அடிப்படையில், பிறந்த தேதியின் அடிப்படையில் பார்க்கும்போது சில காரியங்கள் மிக சிறப்பாக அமையும். அப்போது நீங்கள் இது போன்ற காரியங்களை, சுப காரியங்களை மேற்கொள்வதும் அமாவாசை தினமாக இருந்தாலும் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் அள்ளி கொடுக்கும். எனவே தவறாமல் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் மனக்குறை நீங்குவதோடு கஷ்டம் சிரமம் விலகி செல்வ வளம் உயர்வதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும்.